சென்னை முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய மாணவி ஒருவர் லேப் டெக்னீசியன் துறை சார்ந்து படித்து வந்திருக்காங்க. இவர் கடந்த 25ஆம் தேதி அன்று கல்லூரி முடிந்து வீட்டிற்கு செல்ல நொளம்பூர் வேணுகோபால் தெருவில் நடந்து சென்றிருக்கார். அப்போது பின்னால் பைக்கில் வேகமாக வந்த அடையாளம் தெரியாத ஒருவர் கல்லூரி மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு விட்டு தப்பியும் ஓடியிருக்காரு. அதிர்ச்சி அடைந்த அந்த மாணவி இது குறித்து நொளம்பூர் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. புகாரின் பேரில் போலீசார் பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வந்திருக்காங்க. மேலும் மாணவி கொடுத்த அடையாளங்களை வைத்து அந்த நபர் யார் என்பதை கண்டறியும் முயற்சியிலும் ஈடுபட்டிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் நடந்த நொளம்பூர் வேணுகோபால் தெருவினை சுற்றியுள்ள பகுதியில் 150க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஆனால் சந்தேகப்படும்படி ஏதும் சிக்கவில்லை. இதனால் போலீசார் சாதுரியமாக செயல்பட்டு அந்த நபர் வந்த வழியின் பின்னோக்கி செல்லும் தெருக்களில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செஞ்சிருக்காங்க. அப்போது அம்பத்தூரை அடுத்த மண்ணூர்பேட்டை பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடையில் அந்த நபர் மது குடித்துவிட்டு கூகுள் பே மூலம் பணம் செலுத்தியது சிசிடிவியின் காட்சிகளில் கண்டறிஞ்சிருக்காங்க. இதன் பிறகு தீவிர விசாரணையில் இறங்கிய போலீசார் ஜிபே எண்ணை வைத்து யார் என வலையை வீச அந்த நபர் நீலாங்கரை பகுதியில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து நீலாங்கரைக்கு சென்று சரத்பாபு என்ற 31 வயது இளைஞரை கைது செஞ்சிருக்காங்க. இவருக்கு இதுவரை திருமணமாகவில்லை. இதனால் சாலையில் நடந்து செல்லும் இளம் பெண்களிடம் பாலியல் சீண்டல்களில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளவர் என தெரிய வந்திருக்கு. மது குடித்துவிட்டு பிறகு ஆட்கள் நடமாட்டம் இல்லாத தெருக்களில் அழகான இளம் பெண்கள் நடந்து சென்றால் பின்தொடர்ந்து சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபடுவேன் என்று கைதான சரத்பாபு வாக்குமூலமும் அளிச்சிருக்காரு. போலீசார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கைதான சரத்பாபு ஏற்கனவே எழும்பூர் பகுதியில் இது போல இளம் பெண்களிடம் பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டு கைதாகி சிறைக்கு சென்று வந்ததும் போலீசார் விசாரணையிலே தெரிய வந்திருக்கு. குற்ற சம்பவத்திற்கு சரத்பாபு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். சரத்பாபு தனியார் வங்கியில் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக வேலை செய்து வந்துள்ளார். கைது செய்யப்பட்ட சரத்பாபுவினை நொளம்பூர் போலீசார் அம்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிறகு நீதிமன்ற உத்தரவின்படி புழல் சிறையிலும் அடைச்சிருக்காங்க. தெருவில் நடந்து செல்லும் பெண்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபரை கூகுள் பேயின் வாயிலாக கண்டறிந்து சாதுர்த்தியமாக செயல்பட்ட காவல்துறையினருக்கு பாராட்டுகளும் இப்போ குவிந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.